சென்னை மாநகராட்சி, ராயபுரம், திருவிக நகர் மண்டலங்களில் தனியார் நிறுவனம் மூலம் ஜூலை 16ஆம் தேதி முதல் திடக்கழிவு மேலாண்மை செயல்படுகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தியும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் தற்காலிக தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பூந்தமல்லி நெடுஞ்சாலை நடைபாதையில் கூடாரம் அமைத்து ரிப்பன் மாளிகை முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். 13 நாட்கள் போராடிய தூய்மை பணியாளர்கள் திடீரென நள்ளிரவில் குண்டுகட்டாக கைது செய்யப்பட்டனர். போலீசின் அதிரடி நடவடிக்கையால் பெண்கள் பலர் மயங்கி விழுந்தனர். ஆனால் அதையும் பொருட்படுத்தாமல் போலீசார் கடுமையாக செயல்பட்டனர். தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் போராட்டக்காரர்களை தரதரவென இழுத்து சென்றனர். வர மறுத்தவர்களை போலீசார் சரமாரியாக தாக்கினர். பெண்கள் ஆதங்கத்தில் கதறி அழுதனர். தூய்மை பணியாளர்கள் நடத்திய போராட்டத்தை தமிழக அரசு கையாண்ட விதம் கடும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. திமுக கூட்டணி கட்சிகளான சிபிஎம், சிபிஐ இந்த நடவடிக்கைகளை கடுமையாக விமர்சித்தன. இந்நிலையில் பணி நிரந்தரம் கோரிக்கையை முன்னிறுத்தி சென்னை தூய்மை பணியாளர்கள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து மதுரையில் தூய்மை பணியாளர்கள் இன்று முதல் காத்திருப்பு போராட்டம் அறிவித்துள்ளனர். மதுரை மாநகராட்சியில் மொத்தம் 5 மண்டலங்கள், 100 வார்டுகள் உள்ளன. இதில் 500க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் வேலை செய்கின்றனர். தூய்மை பணியை தனியார் மயமாக்க வழிவகை செய்யும் அரசாணை எண் 152 ரத்து செய்ய வேண்டும் என்பதே தூய்மை பணியாளர்களின் பிரதான கோரிக்கை.
அவர்லாண்டு கான்ட்ராக்ட் நிறுவனத்தை எதிர்த்து நாங்கள் இங்கே போராட்டம் பண்ணியிருக்கோம். அவர்லாண்டு ஒப்பந்தமயமாக்கியிருக்காங்க மதுரை மாநகராட்சி. இதுக்கு முன்னாடி வேற ஒப்பந்தமாக இருந்தது. அவங்களுக்கு வந்து எங்களோட எல்லா பிரச்சனையும் தெரிஞ்சு எங்களுக்கு சின்ன சின்ன ஒரு உதவியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அவர்லாண்டு நிறுவனம் வந்ததுலேருந்து எந்த ஒரு பயன்பாடும் இல்லாமல் இருக்குது. எங்களுக்கு பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு உபகரணம் எதுவுமே கிடையாது. அவர்லாண்டு கான்ட்ராக்ட் இப்போ பெரிய நிறுவனம் சொல்கிறாங்கல்ல, பெண்களுக்கு வந்து என்ன பாதுகாப்பு தராங்க? தூய்மை பணியாளர்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குங்க? எந்த ஒரு பாதுகாப்பு இல்லை. ஒரு பெரிய நிறுவனத்தில் போனால் நம்மளுக்கு என்னென்ன உபகரணங்கள்லாம் தராங்க. விளக்கமாறு இருக்க மாட்டுது, ஒரு வாளி இருக்க மாட்டுது, கை க்ளோஸ் இல்லை, மாஸ்க் இல்லை, எதுவுமே இருக்க மாட்டுது இங்கே. அது மட்டும் இல்லாமல் ஒரு பயனாளி இன்னைக்கு ஒரு துப்புரவு பணியாளர் இன்னைக்கு வேலைக்கு வரலைன்னு சொன்னால் அவங்களோட வேலையை மறுநாள் அவங்களே வந்து திரும்ப பார்க்குறாங்க. ஒரு வேலைக்கு ஒரு ஆள் இல்லைன்னா இங்கே சப்ஜெக்டாக இன்னொரு வேலைக்கு ஒரு ஆள் போட்டு அவங்க பார்க்கணும். அந்த வேலையும் பார்க்க மாட்டாங்க. அப்போ தூய்மை பணியாளர்களுக்கு வந்து இது வந்து பணி சுமை அதிகமாக இருக்குது. இந்த அதிகரிப்பு இல்லாமல் இருக்குது. அப்போ இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சம்பள உயர்வு கம்மியாக தராங்க. சம்பள உயர்வும் கிடையாது. நீதிமன்றத்தில் அறிவித்தபடி எந்த சம்பளமும் இவங்க கொடுக்க மாட்டுறாங்க. அப்போ எதுக்குங்க இந்த கான்ட்ராக்டர் எங்களுக்கு சொல்லுங்க? எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாததுக்கு நம்ம கான்ட்ராக்டர் தேவையா எங்களுக்கு சொல்லுங்க? பெண்கள் மேலே தூய்மை பணியாளர்களை ரொம்ப விரோதப்படுவோம். சூப்பர்வைசர்ல இருந்து உயர் அதிகாரிகள்ல இருந்து எல்லா பேருமே தூய்மை பணியாளர் ரொம்ப அடிமைத்தனமாக நடத்துகிறாங்க. நாங்கள் அதுக்கு போராட்டம் தான் பண்ண முடியும். நாங்கள் எங்களால் என்ன பண்ண முடியும்? அதிகாரிகளை எதிர்த்து நாங்கள் போராட்ட களத்தில் தான் நிற்க முடியும். எங்களுக்கு அதுக்கான கோரிக்கை நம்ம ஸ்டாலின் ஐயா பார்த்து எங்கள் தூய்மை பணியாளர்கள் கோரிக்கை எவ்வளவோ பிரச்சனைகளை கோரிக்கைகள்லாம் வந்து நிறைவேற்றி தராரு ஸ்டாலின் ஐயா. இதுவே பாருங்களேன், எங்கள் தூய்மை பணியாளர்களுக்கு மட்டும் ஏன் அதை பண்ண மாட்டாருன்னு சொல்லி தான் எங்களுக்கு வருத்தம். இதை வந்து அவங்க கண்டிப்பாக எங்களுக்கு பண்ணி கொடுக்கணும். அவங்கள சென்னையிலையும் மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க தூய்மை பணியாளர்கள். தூய்மை பணியாளர்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ ஒரு நெருக்கடியான ஒரு விஷயங்கள் நடக்குது? அவங்க நான் மக்களை நாட்டுக்காண்டி தூய்மைப்படுத்தி நாட்டுக்காண்டி போராடுறாங்க அவங்க.
மேலும் தூய்மை பணியாளர்களுக்கு அரசாணை 62(2D) படி தினசரி ஊதியமாக 754 ரூபாய் பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்க வேண்டும்.
5 வருஷமாக கான்ட்ராக்டில் வேலை பார்க்குறேன். ஏஎம்ஆர் இன்ஜினியரிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு கான்ட்ராக்டில் வேலை பார்க்குறேன். போன வருஷம் நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தொட்டியிலேருந்து கீழே விழுந்து கால் உடஞ்சி போச்சு எனக்கு. அதுக்கான மருத்துவ செலவு மட்டும் ஏற்றுக்கிட்டாங்க. மற்றபடி ஒரு வழக்கு கூட என்னை போட விட மாட்டாங்க. வழக்கு போட போனால் கூட ஒரு மிரட்டலான தோணியில் பேசுகிறது, வேலையை விட்டு நீ என்னை வேலையை விட்டு வெளியில் ஏற்றிடுவோம் வச்சுருவோன்றாங்க. இப்போ என்னால் வந்து சரியாக நடக்கக்கூட முடியலை. இப்போ நீ வேலையை விட்டு போ வை அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. என்னால் வந்து வேறு வேலையெல்லாம் கஷ்டமான வேலையெல்லாம் பார்க்க முடியலை. இப்போ காலில் இருக்க ராடு வந்து எடுக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கான மருத்துவ உதவி கேட்டால் உனக்கு நான் வந்து அன்னைக்கே பார்த்துட்டேன் வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி இப்போ மிரட்டுறாங்க. வேலையை விட்டு நிப்பாட்டிடுவோம் வச்சுருவோன்ற மாதிரியே பேசுகிறாங்க. எனக்கும் இந்த மாதிரி நடந்திருக்கு. என் கூட வேலை பார்க்குறவங்களுக்கும் சக ஊழியருக்கு இது மாதிரி நடக்கக்கூடாது. இனிமேல் வந்து இது போன்ற இது வந்து தடுக்கக்கூடாது. அதனால் வந்து பாதுகாப்பே எங்களோட வேலையில் பாதுகாப்பே கிடையாது. இன்னும் அந்த உடஞ்ச நான் உளுந்த தொட்டி இன்னும் அதை கட்டவே இல்லை. அவங்க அதை அந்த ராம் விக்டோரியா தேட்டர் வாசலில் இருக்க தொட்டி இன்னும் அந்த இது கட்டப்படலை.
தூய்மை பணியை அவர்லாஞ்ச் தனியார் நிறுவனத்திடம் ஒப்படைப்பதை திரும்பப் பெற வேண்டும். அரசே தூய்மை பணிகளை ஏற்று நடத்த வேண்டும். அரசு அறிவித்துள்ள பண பலன்களை கொடுக்க வேண்டும் என பல கோரிக்கைகளை வலியுறுத்தி இவர்களின் போராட்டம் துவங்கியுள்ளது.
அனைத்து பிரிவிலிருந்தும் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்காங்க. தூய்மை பணியாளர், டிரைவர்கள், வாகன ஓட்டுநர்கள், பாலத்தக்கடை பணியாளர்கள், டிபிசி பணியாளர்கள், தண்ணி திறந்துற பணியாளர்கள் அனைவருமே இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டுட்டு இருக்கோம். இந்த தனியார் நிறுவனம் என்னைக்கு வந்துச்சோ ஊழியர்களுக்கு வந்து எந்த சலுகையும் கிடையாது. தூய்மை பணியாளருக்கு ஒரு வார்டில் ஒரு கழிப்பறையோ எந்த ஒரு வசதியுமே கிடையாது. இப்போ நாங்கள் ஒரு 10 வருஷ காலமாக வந்து நானே இப்போ டிரைவராக வேலை பார்க்குறேன். எனக்கு ஒரு எந்த ஒரு பாதுகாப்பும் எதுவுமே கிடையாது. இத்தனை வருஷ காலமாக சம்பளமே சரியாக போட்டது கிடையாது. இப்போ இந்த தனியார் நிறுவனம் வந்து சம்பளம் போகிறாங்க, ஆகுனா மெமோ லெட்டர் கொடுத்துறாங்க. வாகனங்கள் எந்த ஒரு வேலையானாலும் சரி எதானாலும் சரி யாருமே வேலை பார்த்து கொடுக்கல. இத்தனை வருஷமாக கை காசு போட்டு நாங்கள் வேலை பார்க்குறோம். ஒரு டயர் போனால் கூட வாங்கி தர மாட்டுறாங்க. இதனால் வந்து தமிழக முதல்வர் வந்து இந்த இதெல்லாம் எடுத்து நம்ம மக்களுக்கு ஒரு நல்லது பண்ணி கொடுக்கணும். உங்களை நம்பி நாங்களாம் இருக்கோம்.
முன்னெச்சரிக்கையாக மதுரை மாநகராட்சி அலுவலகத்தின் அனைத்து நுழைவாயில்களும் மூடப்பட்டுள்ளது. போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். தூய்மை பணியாளர்களின் நலன் கருதி அவர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற தமிழக அரசு முன்வர வேண்டும்.
உழைப்பிற்கான கூலி கேட்டு பணியாளர்கள் போராடும் போது அவர்களை கொடூரமாக நள்ளிரவில் கைது செய்துவிட்டு முதல்வர் ஸ்டாலின் கூலாக கூலி படக்குழுவினருடன் போஸ் கொடுத்தது கடும் கண்டனத்திற்குரியது என பொதுமக்கள் குமுறினர். தூய்மை பணியாளர்கள் விஷயத்தில் தமிழக அரசு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. சென்னையை தொடர்ந்து மதுரையில் காத்திருப்பு போராட்டம் துவங்கியுள்ளதால் கடும் பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. தூய்மை பணியாளர்களின் அவல குரல் தமிழக அரசுக்கு கேட்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.